இரவில் சாலையில் திரியும் மாடுகளால் ஏற்படும் உயிரிழப்புகளை கட்டுப்படுத்த திருவாரூரைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள் சிலர் தமிழ்நாடு அரசுக்கு கள ஆய்வு மூலம் ஆலோசனை வழங்கியுள்ளனர். இது பற்றிய செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்ப சாலைகளில் வாகனங்களின் பெருக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் உயிரிழப்புகளும் அதிகரித்திருக்கும் சூழலில் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளால் ஏற்படும் விபத்து நீங்காத பெரும் தலைவலியாக மாறியிருக்கிறது. இப்பிரச்சினைக்கு கள ஆய்வு மூலம் எளிய தீர்வை கண்டிருக்கின்றனர் தென்குவளவேலி அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும் 9ஆம் வகுப்பு மாணவர்கள். அப்படி என்ன செய்துவிட்டனர் இந்த மாணவர்கள்? இயற்கை எரிபொருட்களைக் கொண்டு 2 ஆண்டுகளுக்கு முன்பு குட்டி ராக்கெட் செய்து பறக்க விட்டவர்கள்தான் இந்த இளஞ்சிட்டுகள். அந்த வகையில் இரவு நேரம் சாலையில் திரியும் மாடுகளால் ஏற்படும் உயிரிழப்புகளுக்கு சாலையோர புளிய மரங்களில் ஒட்டப்படும் ஒளிரும் பட்டைகளைக் கொண்டு ஆலோசனை வழங்கியுள்ளனர் இந்த இளம் விஞ்ஞானிகள்.
மாடுகள்னால நிறைய விபத்துகள் ஏற்படுது. அதை தடுக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சோம். நிறைய மரங்கள்லாம் சாலைகளை வந்து ரெஃப்ளெக்ஸ் மாதிரி ஒன்று ஒட்டியிருப்பாங்க. அதை வந்து மாடுகள் மேலே ஒட்டலாம் அப்படின்னு நாங்கள் வந்து யோசித்தோம். அதுக்கப்புறம் பெல்ட்டு மாதிரி ஒட்டலான்னு யோசிச்சிருந்தோம். அந்த மாதிரி செஞ்சோம். அப்போ வந்து கார்கள்லாம் வந்து இரவு நேரத்தில் வரும்போது அது நல்லா தெரியும். அப்போ வந்து அவங்க பார்த்து நிதானமாக வண்டி ஓட்டிகிட்டு போவாங்க. அதனால எந்த ஒரு விபத்தும் ஏற்படாது.
மாடு ஆக்சிடென்ட்லாம் நடக்குது, உங்களோட இது ஒப்பீனியனை கொடுத்து நீங்கள் 10 பாயிண்ட்ஸ் வந்து எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்கள் ஒரு 8 பேராக சேர்ந்து ஒவ்வொரு ஆளும் 10 10 பாயிண்ட் எழுத சொல்லியிருந்தாங்க. எழுதினோம். அதில் வந்து நல்லா இருக்கிற பாயிண்ட்ஸ்லாம் எழுதியிருந்தாங்க அவங்க. அதில் வந்து இது ரோட்லலாம் ஒட்டுவாங்க ஓரத்தில் வந்து ரிஃப்ளெக்ஷன் பேப்பர். அதை வந்து மாடு இது பெல்ட்டாக செஞ்சு மாடு மேலே ஒட்டியிருந்தோம்னா இது நைட் நேரத்தில் வந்து காரு பைக்லாம் போகும்போது அதோட வெளிச்சம் வந்து பட்டு அந்த பேப்பர் வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆகும்போது மாடு இருக்கிறது வந்து கண்ணுக்கு தெரியும்.
ஆசிரியர் தலைமையில் சிறு குழுவாக மாணவர்கள் பல்வேறு சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்து ஆய்வறிக்கை ஒன்றையும் தமிழ்நாடு அரசின் பரிசீலனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அவற்றுள் மாடுகளுக்கு பிரதிபலிப்பான் ஸ்டிக்கர்களை ஒட்டுவது போன்ற பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன.
ஒரு மிக முக்கியமான பிரச்சனைக்கு ஒரு எளிமையான தீர்வை கொண்டு வந்திருக்காங்க. இவங்க மாணவர்கள் கொண்டு வந்த இந்த தீர்மானம், இந்த தீர்வுகள் ஒரு அறிக்கையாக தயார் செய்யப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அது மேல் நடவடிக்கைக்காக அனுப்பியிருக்கிறோம். சமூகத்தோடைய பிரச்சனைகளுக்கு பெரிய தீர்வுகள்லாம் மாணவர்கள்ட்டேருந்து தான் கிடைக்குது.
தென்குவளவேலி மாணவர்களின் இந்த ஆய்வறிக்கையை அரசு பரிசீலனை செய்து செயல்படுத்தும் பட்சத்தில் மனித உயிர்கள் மற்றும் கால்நடைகளை பாதுகாக்க முடியும் என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள். Sun News செய்திகளுக்காக செய்தியாளர் டி. சசிகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.